ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் கம்பை நல்லா கழுவி காய வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் புடைச்சி எடுத்து வச்சிடலான்னு பார்த்தேன். வெயில் பயங்கரமாக இருக்குது, அதனால் பாடி பயங்கர ஹீட்டாக இருக்குது. அதனால் நம்ம ஹீட்டை குறைக்கிற நல்ல ஆகாரங்களை சாப்பிடணும். இந்த கம்பு உடம்புக்கு நல்ல சூட்டை குறைக்கும். கம்பு கூழோ அல்லது கம்பு கஞ்சோ செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாடி ஹீட்டை நல்லா குறைச்சிரும். அதனால தான் நான் கம்பை கழுவி காய வச்சுருந்தேன். நான் புடைக்கும் போது நம்ம கிவி என்னையே பார்த்துட்டு இருக்கு, இவ என்னது இப்படி போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா நம்மளை கவனிக்காமன்னு சொல்லிட்டு உடனே அதை தூக்கி நான் மடியில் வச்சுக்கிட்டேன். அந்த காலத்தில் அம்மாலாம் சொலவில் எல்லாம் அரிசியை டெய்லி எடுத்து போட்டு படைச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அப்போ அதில் கல் உமிலாம் இருக்கும். அதெல்லாம் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். என்ன கிவி பசிக்கா? இரு, இன்னும் 2 நிமிஷத்தில் அம்மா புடச்சி முடிச்சுட்டு உனக்கு பால் வைக்க. என்னம்மா, ஒரு 2 நிமிஷம் தான் போகிறேன், சரியாம்மா? ரொம்ப பசிக்கா? இப்போ தானே அம்மா பால் வச்சேன், இரு இரு வார. சரி, இதில் உள்ள தூசி எல்லாம் போயிட்டு எடுத்து புடச்சி முடிச்சாச்சு, எடுத்து வச்சுருவோம். சொலவில் நிறைய வரலாறு இருக்குது. அந்த காலத்துலலாம் பெண்கள் வீர மங்கையாக இருந்தாங்களாம். சொலவை வச்சே புலியே அடித்து விரட்டிடுவாங்களாம். முறத்தால் புலியை விரட்டுவாங்களாம். நம்ம பூனையை தான் விரட்ட முடியுது. நம்மளும் வீரமங்கை தான். இந்த சொலவை எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. நல்ல சாணி வச்சுலாம் மொழுகி வச்சுருப்பாங்க, ஓலை சொலவு. இப்போ எல்லார் வீட்லேயும் பிளாஸ்டிக் சொலவு தான் இருக்குது. நான் சின்ன வயசில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்போது அந்த சொலவில் சின்ன பிள்ளைய போட்டு பண்ணுனாங்க, என்னன்னு தெரியல. அடுத்து எங்கள் வீட்டில் இருந்த சின்ன பாப்பாவுக்கு சோமில்லாமல் இருக்கும்போது ஒரு பாட்டிக்கிட்ட கொண்டுட்டு போனாங்க. அந்த பாட்டி சொலவில் போட்டு சின்ன பிள்ளை என்னமோ செஞ்சாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.